வணக்கம் மக்களே, இப்போதாங்க பிரேக்ஃபாஸ்ட் முடித்தோம். 219 கிலோமீட்டர் இருக்கு. 4 மணி நேரம் 21 நிமிஷம் காட்டுது. அவ்வளோ நேரம் ஆகாது, போயிடுவோம். ஆனால் இந்த ரோடு ரொம்ப மோசங்க, ஏதோ கஷ்டப்பட்டு வந்திருக்கோம். இதுக்கு மேலே ரோடு நல்லா இருக்கு, ஒன்றும் பிரச்சனையும் இல்லை. மேட்டூர் டேம், அப்புறம் தர்மபுரி, அப்புறம் ஊத்தங்கரை, செங்கம், அந்த வழியாக தான் திருவண்ணாமலைக்கு போக போகிறோம். போனாங்க மெதுவாக ஒரு 80-90க்கு கிறிஸ் பண்ணிட்டு போயிட்டு இருக்கலாம். ஒன்றும் அவசரம் இல்லை, போயிட்டு ஒரு சீக்கிரம் வர்றேன்னு சொல்லி போகிறோம். நீட்டாக ஒரு ரூம் புக் பண்ணுறோம், ஸ்டே பண்ணுறோம். ஒரு சாயந்தரம் 4 மணி வாக்கில் கிரிவலம் போகிறோம். அப்புறம் சிவனை பார்க்குறோம். இங்கெல்லாம் நைட்டு நல்ல மழையாட்டு இருக்குதுங்க. இப்போ நேற்று எங்கள் ஊர்லேயும் மழை தான், ஆனால் இங்கே கொஞ்சம் அதிகமான மழையாட்டிருக்கு. ரோடு பூரா தண்ணி போயிட்டு இருக்குது, அங்கங்கே நிறைய தண்ணி நிற்குது. பரவாயில்ல, மழை கொஞ்சம் லேட்டாக தான் வந்திருக்கு. புரட்டாசி மாதம் ஆரம்பத்திலே மழை வரணும், ஆனால் மழை வரல. எங்கள் கிணத்துல நான் சித்திரை மாதம் வைகாசி மாதம் தான் தண்ணி கம்மியானதை நான் பார்த்துருக்கேன். இந்த வருஷம் மட்டும்தான் புரட்டாசி மாதம் இங்கேருந்து தண்ணி கம்மியாகி போச்சு. அப்புறம் இந்த மாதம் மழையே கம்மிங்க ரொம்ப. நேற்று மழை ஒரு 4 மழை பெய்யணும். நமக்கு இன்னும் 200 கிலோமீட்டர் இருக்குங்க. இப்போதான் கோம்பூருங்கிற ஊருக்கு வந்திருக்கோம். இன்னும் அடுத்த மேட்டூர் டேமு, மேட்டூருக்கு அடுத்து அப்படியே நம்ம தர்மபுரி அந்த வழியாக போயிடுவோம். இந்த ரோடு நல்லா இருந்துச்சுங்களா? சுற்றி பாருங்க மலை, அதான் இந்த கடம்பூர் மலைன்னு நினைக்கிறேன். அதனால கேமரா ஆன் பண்ணேன். இந்த பாருங்க எவ்வளோ பெரிய ஆலமரம்.
நல்லா ஹோட்டல் நல்லா இருக்கு இந்த ரோடு. இப்போ ஒரு 5-6 கிலோமீட்டர் ஓட்டிட்டு வந்துட்டேன். இங்கே ரோடு அவ்வளோ பேஜ் இல்லை, அது வரைக்கும் சந்தோஷம். என் தம்பி வேறு பின்னாடி உட்கார முடியலங்கிறான். சீட் ஓகே இருந்தாலும் இதாகுங்கிற நான் சீட்டு மோடிஃபை பண்ணியிருக்கிறேன். நல்லா ஒரு பான்செல்லாம் வச்சு நல்லா சீட்டு புது கவர் போட்டிருக்கேன். அதனால கொஞ்சம் எரிச்சல் ஆகும், அப்படியே போக போக பழகி. அந்த ஜெல்லி சீட்டு போடலாம் தான் போனேங்க. அப்புறம் ஜெல்லி சீட்டு வந்து சரி ரொம்ப காஸ்ட்லியாக இருந்துச்சு, 2000 ரூபா சொன்னாங்க. சரி பார்த்தேன், அவங்க இந்த சீட் கவர் போடுறவங்கிட்ட இந்த ஸ்பான்ஸ் எல்லாம் வச்சுருந்தாங்க. நான் இந்த ஸ்பான்ஸ் எல்லாம் வச்சு நம்ம வண்டிக்கு ஒரு சீட்டு ஆர்டர் பண்ணி கொடுங்க அப்படின்னு. அவர் ஓகேப்பா அப்படின்ட்டு ஒரு மணி நேரம் வெயிட் பண்ண சொன்னார். வெயிட் பண்ணு, அழகாக நம்ம சீட் நம்ம வண்டியோட சீட்டுக்கு தகுந்த மாதிரி அவங்க ஒரு நல்லா பான்ஸ் எல்லாம் வச்சு அதை தைச்சு அதுக்கப்புறம் போட்டு கொடுத்தாங்க. சூப்பராக இருந்துச்சு, சூப்பராக இருக்குது. கேமரா பொசிஷன் கோணை ஆகி போச்சுங்க. இது வேற ஒன்றும் சரியில்லை. அப்பப்போ கோணை ஆயிடுது, அப்பப்போ நான் நேர் பண்ணிட்டு இருக்கேன். மலை ஏற போகிறேன்னு நினைக்கிறேன். ஐயோ இதை வேற போட்டுட்ருக்காங்க, பயங்கரமாக எரிச்சலாகுது. அந்த மலையடி வாரத்துலேயே போயிட்டு இருக்கேங்க. இந்த ரோடு நல்லா இருக்கு. இந்த ரோட்டை பாருங்க, பாருங்க எப்படி ரெண்டு பக்கம் புளிய மரம், இல்லை செமையா இருக்கு சீனரியா. இன்னும் மேட்டூர் போய் தாங்க ஒரு டீ பிரேக் ஒன்று போடணும். அங்கே டீ பிரேக் போட்டோம்னா அவ்வளோதான், எங்கேயும் இல்லை. இவங்க வேற பத்தாவதுக்கு ஏதோ உள்ளூர்காரங்க இருக்குது, ரொம்ப அதுக்கு அதுக்கு போயிட்டே இருக்கிறாங்க. ரொம்ப நேரமாக பின்னாடியே துரத்திட்டு வந்தாங்க, இப்போதான் ஓவர்டேக் பண்ணியிருக்கிறாங்க. இது செக் போஸ்ட்னு நினைக்கிறேன். செக் போஸ்ட்டு தாங்க.
இந்த கொம்புக்கா நல்லா இருக்கு, குடு குடுன்னு. கேமரா பார்த்துட்டாரு ஒருத்தர், என்ன பண்ணுவாங்கன்னு தெரியல. இதெல்லாம் யானை பண்ணு எல்லாமே வருங்க. பாவம், எப்படிதான் விவசாயம் பண்ணுவாங்கன்னு தெரியல. கஷ்டம் தான் இந்த மாதிரி பவுண்டரி ஓரத்தில் விவசாய பூமி வச்சிருக்கிறவங்க எல்லாம் கஷ்டம் தாங்க. எங்களுக்கு அப்படிதான். எங்களுக்கு பவுண்டரிக்கு கிட்டத்தட்ட ஒரு கிலோமீட்டர் கணக்கில் இருக்கு. ஒரு 8 கிலோமீட்டர் 7 கிலோமீட்டர்ல இருக்குங்க. ஆனா பண்ணி வந்துச்சுன்னா சுத்தமாக எடுத்துருங்க. போன வருஷம் ஒரு 25 வாழைய பண்ணி பூரா தோண்டிருச்சுங்க. சரி ஓகே, அது தோண்டுச்சுன்னு வைங்க, மறுபடியும் எங்க அப்பா போட்டுச்சுன்னா அப்ப விட்டுருச்சுங்க. ஒரு வாழை ஓரளவுக்கு ஹைட்டா வந்ததுக்கப்புறம் வந்து மறுபடியும் தோண்டி பூரா விற்காது வச்சுங்க. அப்போ ஒரு 15 வாழைக்கு மேலே விற்காது வச்சு. இந்த வருஷம் இப்போ இந்த புரட்டாசியில வாழை கன்று போட்டோம். இப்போ வந்து ஒரு 10 கன்று தோண்டிருச்சுங்க. இப்போதான் போட்டோம். அதோட தொந்தரவு சரியான தொந்தரவுங்க. விவசாயி நம்ம அந்த பன்னிகளுக்கு பலியாடாக தீரணும். எவ்வளவு லாஸ் பண்றது? ஒரு வெள்ளாமை ஒரு விவசாயம் பண்றோம்னா அதை நாம கையில எடுக்கணும் முழுசா. ஆனா எடுக்க முடியறதில்ல. விலையும் சரியா இல்லை. அப்பப்ப இந்த காட்டு விலங்கு தொந்தரவு பண்ணுது. நிறைய டிஸ்டர்பன்ஸுங்க. இங்கதான் எருமை மாடு பாக்குறேங்க. எங்க ஊர்ல எருமை மாடே இல்லை. இருந்துச்சு ஒரு தோட்டத்துல, அவங்க மட்டும் தான் வச்சிருந்தாங்க. ஒரு 4-5 எருமை மாடு வச்சிருந்தாங்க. இப்ப அது சுத்தமா இல்லை. எங்க பாருங்க வயலு, நெல்வேலி. ஓ ஓ சாமி, இந்த ஏத்தினாலே கஷ்டம்தாங்க. 100 நாள் வேலைக்காரங்க பரவாயில்ல, எங்கேயாவது வேலை இருக்கு. நம்ம ஏரியாவில் 100 நாள் வேலைக்காரங்க இருக்காங்களா என்னன்னு தெரியல. பூரா நெல்லுக்கான அந்த இதுதான் போட்டிருக்காங்க. என் தம்பினால பின்னாடி உட்கார முடிஞ்சதாட்டு இருக்குது. அழுங்குறா குழும்புறா.